என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் என்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. நான் இவ்வளோ நாள் வீடியோ போட முடியாததற்கு ஒரே ஒரு ரீசன் தான், அப்பாவோட திதிக்காக நான் ஊருக்கு போயிருந்தேன். அதனால என்னால் வீடியோ போட முடியல. இப்போ திரும்ப திருப்பதிக்கு வந்தாச்சு. இனி நம்மளோட வீடியோஸை ரெகுலராக வந்து கண்டினியூ பண்ணலாம். இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன வீடியோஸ் வந்து கொடுக்க போறேன் அப்படின்னா, பிப்ரவரி மந்த்துக்கான Money Saving Challenge வந்து இதுல இருக்கும். என்னால் சேமிக்கவே முடியலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான சில விஷயங்களையும் நான் இந்த வீடியோல ஆட் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்படி நம்ம சின்னதாக சேமிக்க போற பணத்தை என்ன பண்ண போறோம் அப்படின்றதும் இந்த வீடியோல வந்து இருக்கும். ஸோ இந்த வீடியோ வீடியோ வந்து மூணு பார்ட்டாக நான் வந்து பிரிச்சிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்றது உங்களுக்கு தெளிவா வந்து புரியும். என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நம்மளால சேமிக்கவே முடியலை அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, உங்களுக்காக ஒரு அஞ்சு டிப்பை வந்து ஃபர்ஸ்ட் ஷேர் பண்றேன். கோல் அப்படின்ற ஒன்று வந்து இருக்கணும். கோல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வந்து சேமிக்க முடியும். சேலரி வந்த உடனேயும் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தானே தெரியும். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை எடுத்து வைங்க. எடுத்து வச்சதுக்கு அப்புறமா உங்களோட செலவுகளை வந்து நீங்கள் தொடர ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களோட சேமிப்பு வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு இல்லையா. இந்த மாதிரி தான் நீங்கள் எதுக்காக சேவ் பண்ண போறீங்க அப்படின்ற கோலை வந்து ஃபர்ஸ்ட் சிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் எனக்கு இந்த தேவைக்காக இந்த பணம் வேணும், நான் சம்பாதிக்கிற பணத்துல இவ்வளோ பணத்தை வந்து நான் எடுத்து வைக்கணும், இது என்னோட ஏதோ ஒரு தேவையை வந்து பூர்த்தி பண்ணும் அப்படின்னு நினைச்சு ஃபர்ஸ்ட் எடுத்து வைங்க. உங்களுக்கான கோலை வந்து செட் பண்ணுங்க. இதுதான் first tip. Second
second tip என்ன அப்படின்னா, வீட்டில் ஒரு பொருள் இருக்கும்போது இன்னொரு பொருளை வந்து வாங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த பொருள் தேவையா தேவையில்லையா அப்படின்னு யோசிக்காமையும் எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்த ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் இதுக்கு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது என்கிட்டயே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. அது வந்து வாங்கி ஒரு ஒம்பது வருஷம் ஆச்சு. இனியும் நான் அதை வந்து தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது லேட்டஸ்ட்டாக நிறையா மாடல்ஸ் வந்து வந்துருச்சு. என்னால் வாங்க முடியும் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எல்லாமே. ஆனால் நான் வந்து வாங்கலை. ஏன்? எனக்கு வந்து இந்த ஃப்ரிட்ஜே போதுமானது, எங்களோட ஃபேமிலிக்கு இது ஓகே அப்படின்றதுனால தானே. இந்த மாதிரி தான் ஏன் நம்மளுக்கு என்ன வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம மட்டும்தான் முடிவு பண்ணணும். யாருக்காகவும் நம்மளை நம்ம மாற்றிக்க கூடாது. இந்த விஷயத்த நல்லா உங்களோட மைண்டில் ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. இடத்துல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். என்ன அப்படின்னா, ஃபுட் வேஸ்ட் அப்படின்ற ஒன்று நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. அப்படி ஃபுட் வேஸ்ட்டால் எவ்வளோ காணும் பணம் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரிய ஆரம்பிக்கும். யாராலையும் கரெக்டாக சமைக்க முடியாது, எப்படி அது பண்ண அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. அப்படி மிச்சமாகுது அப்படின்னா அதை லெஃப்ட் ஓவர் பண்ணி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாமே கொஞ்சம்.
ஷாப்பிங் போகும்போது வீட்டுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டான ஷாப்பிங் அப்படின்னு பார்க்கும்போது கிராசரி ஷாப்பிங் தான் போவோம். அதில் கிராசரிஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வருமா இல்லை வேற என்ன வாங்கிட்டு வரோம் அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கணும் தானே.
இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிக்கும் போது, கவனிக்க ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் உங்களால் சேமிக்க முடியும். சின்ன சின்ன சேமிப்பு தான் கொஞ்ச நாளைக்கு அப்புறமா பெரிய சேமிப்பாக மாறும். எடுத்த உடனே நான் பெருசாக தான் சேமிப்பேன், இத்தனோன்னு இத்தனோன்னுலாம் அப்படிலாம் சேமிக்க முடியாது என்னால் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்றைக்குமே சேமிக்க முடியாது. ஸோ எல்லா விஷயங்களையுமே நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க. உங்களால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம், இந்த இடத்துல நிறைய பேருக்கு வந்து நான் பட்ஜெட் மேக் பண்ணி கொடுத்துருந்தேன் இல்லையா, யாருமேவும் பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி எனக்கு கொடுக்கவே இல்லை. நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா தானே தெரியும் நீங்கள் வந்து பட்ஜெட்டை எந்த அளவு ப்ராப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமேவும் நான் WhatsApp பண்ணியிருக்கிறேன், ஆனால் யாருமேவும் ரிப்ளை ரிப்ளை கொடுத்துருக்குறீங்க ஏதோ ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து நம்மளோட எக்ஸ்பென்சஸையாவது நம்ம நோட் பண்ணி தான் ஆகணும். நோட் பண்ணுங்க. போன மாதம் பண்ணல அப்படின்னாலும் இந்த பிப்ரவரிக்காவது நீங்கள் கண்டினியூவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா என்னோட உழைப்பு அதில் இருக்குது. நான் உங்களுக்காக பட்ஜெட் மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டேன், என்னென்ன யோசித்தேன் அப்படின்னு சொல்லி எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நீங்கள் ப்ராப்பராக பண்ணுங்க. இல்லை நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் கம் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை எனக்கு WhatsAppல சேட் பண்ணுங்கள். நான் வந்து என்னோட சைட்லேருந்து என்னோட விஷயங்களை வந்து நான் கொஞ்சம் மாற்றிக்கிறேன். ஸோ உங்களால் ஏன் பண்ண முடியலை அப்படின்றதுக்கான காரணத்தையும் நீங்கள் வந்து எனக்கு கொடுங்க. தேர்டு டிப்பாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா நெகட்டிவ் திங்கிங்கு. நெகட்டிவ் திங்கிங்கை பொறுத்த வரைக்கும் என்னால் பணம் சேமிக்க முடியாது, என் ஹஸ்பண்ட் கொடுக்குற பணத்தில் நான் எப்படி சேமிக்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களா நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்றைக்குமே சேமிக்க முடியாது. இருக்கிற பணத்தில் ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை நம்ம செலவுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால சேமிக்க முடியும். இருக்கிற பணம் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு இது பத்தலை பத்தலைன்னு கேட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா கொடுக்குறவங்க எப்படி கொடுப்பாங்க? அவங்க கிட்ட இருந்தால் தானே கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்கும் இந்த இடத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் வரும், ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வரும். இதனால பிரச்சனைகள் பலவிதமாக மாறும். இதை வந்து அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எந்த மாதிரிலாம் உங்களை வீட்டில் வந்து பிரச்சனை வருது, எதுக்காக பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்லையுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபினான்ஷியலில் மட்டும்தான் சண்டை வரும். நான் ப்ராப்பராக இருக்கணும்பே, அவங்க ப்ராப்பராக இருக்கணும் அப்படின்னா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க. இந்த விதத்துல தான் சண்டைகள் வந்து வரும். இதை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணேன்.
நீங்கள் அவங்க கொடுக்குற பணத்தில் எவ்வளோ மிச்சம் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத அவங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டும்போது மட்டும்தான் உங்களுக்கிட்ட வந்து இன்னும் கொஞ்சம் பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயும் எண்ணம் உருவாக ஆரம்பிக்கும். நீங்கள் அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இருக்கலாமே. நீங்கள் ஃபஸ்ட்டு சேமிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாருமேவும் ஆட்டோமேட்டிக்காக சேமிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலை விட அடுத்த லைஃப் ஸ்டைலுக்கு போக முடியும். அதாவது மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் கிளாஸ்க்கு போகணும் இல்லையா? இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா நம்ம சேமிக்கிற பணம் முதலீடாக மாறும்போது தான் நம்ம வந்து சேமிக்க முடியும். அதுக்காக இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு சேமிப்பை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். நூறு மில்லிகிராம் தங்கம் சேமிக்கிறதுக்கான குட்டி சேமிப்பை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போது ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? ஃபோர்த்து டிப் என்ன அப்படின்னா, இருக்கிற வருமானத்தில் இப்போதைக்கு நம்ம சமாளிச்சிட்டோம், சமாளிக்க முடியுதோ முடியலையோ அடுத்த மாதத்தை நோக்கியும் போய்கிட்டே இருக்கிறோம். இப்படி மட்டும்தான் ஒவ்வொரு மாதத்தையும் நம்ம தள்ளிக்கிட்டே போக போகிறோமா அப்படின்றதையும் ஒரு நிமிஷம் யோசிக்கணும்ல. அடுத்த மாதம் இதை விட நம்ம கொஞ்சம் அதிகமாக சேமிக்கலாமே. சேமிக்கணும் அப்படின்னா நம்மளோட வருமானம் அதிகமாகணும். வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா நம்மளோட ஆல்ரெடி வந்துட்டுருக்கிற வருமானம் அதே மாதிரி தான் இருக்க போகுது. விட பெட்டராக பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? ஒருத்தங்க இன்கம் இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு இன்கம் வர்றதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம்? ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ நம்ம சேமிக்க ஆரம்பித்தாலும், அதாவது சம்பாதிக்க ஆரம்பித்தாலும் அதுவும் நம்ம சேமிப்பு தானே அப்படின்னு தான் நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். அவங்க மட்டும்தான், ஒருத்தங்களோட இன்கம் மட்டுமே போதும் அப்படின்ற மனநிலை நம்மளுக்கு எப்போவுமே இருக்கக்கூடாது. நம்மளோட வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு எப்படி எப்படியெல்லாம் வழி இருக்குது அப்படின்றதையும் யோசிங்க. நம்ம சேனலோட லாஸ்ட் வீடியோவாக நான் அந்த வீடியோ தான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன், top ten trending business ideas அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இருக்கிற எல்லா பிஸ்னஸ் ஐடியாஸுமேவும் இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ளது தான். ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டர் உங்களுக்கு கிடைச்சாலுமேவும் மினிமம் இரநூறு முந்நூறுரூபா உங்களால் அசால்ட்டாக சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு அவ்வளோ அப்படின்னா ஒரு ஆர்டருக்கு நான் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா கூட ஒரு மாதத்துக்கு ஒம்பதாயிரரூபா நீங்கள் சம்பாதிச்சிருப்பீங்க. அதெல்லாம் என்னால் பிஸ்னஸ்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலையை உங்களால் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு நூறுரூபா நீங்கள் ஏர்னிங் எடுத்தீங்கன்னா அப்படின்னா கூட மூணாயிரரூபா உங்களால் சம்பாதிச்சிருக்க முடியும். ஆன்லைன் தான் பண்ணுவேன், விளம்பரங்கள் பார்த்து தான் நான் வந்து பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா எப்போ அது வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும், எப்போ நம்ம கையை விட்டு போகும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. நம்மளோட பிஸ்னஸ் நம்ம உருவாக்கின இந்த பிஸ்னஸ் மட்டும்தான் நம்மளுக்கு நம்மளோட லைஃப் லாங் வாழ்நாள் முழுவதும் நம்ம கூடவே வரப்போகிறது. யாரோ ஒருத்தங்களுக்காக வேலை பார்க்க போகிறீங்களா, இல்லை உங்களுக்கான ஏர்னிங்கை நீங்கள் உருவாக்க போகிறீங்களா உங்களோட சொந்த உழைப்பில் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஊருக்கு போயிட்டு மார்னிங் தான் வந்தோம். அது மட்டும் இல்லாமல் கோல்டும் இருக்கிறதுனால தான் ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குது, வாய்ஸும் கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்மளோட சேலஞ்சுக்குள்ளே போகலாம். தாங்க நம்மளோட பிப்ரவரி மந்தோட சேலஞ்சு. சேமிக்கவே முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களால கூட சேமிக்க முடியும் அப்படின்றதுக்காக ரொம்ப ரொம்ப சின்ன சேலஞ்ச் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை இன்னுமேவும் இன்னும் கொஞ்சம் உங்கள் கூடவே நான் சேர்ந்து சேமிக்கிற மாதிரி தான் பிளானை வந்து வச்சுருக்கிறேன். என்ன அப்படின்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து நான் எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்கிறேன் அப்படின்றத கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்படி ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே மோட்டிவேஷன் கிடைச்ச மாதிரி இருக்கும். எப்படி Money Saving Challenge அந்த நான் அமௌண்ட்டை எடுத்து வச்சிட்டிங்களா அப்படின்னு நான் கேட்கும்போது அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதுன்னு சொன்னீங்க இல்லையா, அதே மாதிரி நான் வந்து ஒவ்வொரு நாளும் அமௌண்ட்டை எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டினேன் அப்படின்னா இன்னுமுமேவும் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும் அப்படின்னு தோணும் இல்லையா. இதுக்காக தான் நான் வந்து டெய்லி உங்களுக்கு விலாக்லேயோ இல்லாட்டி மினி விலாக் ரெண்டில் ஏதோ ஒன்று உங்களுக்காக கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். கூடவேவும் அன்னன்னைக்கு நான் என்ன செலவு பண்ணேன் அப்படின்றதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். என்னோடய பட்ஜெட்டை க்ளோஸ் பண்ணி சீக்கிரமாக ஒன் ஆர் டூ டேஸில் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஊருக்கு போனதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகம் தான். இந்த மாதம் எனக்கு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட செலவு ரொம்ப அதிகம் தான். செலவுகள் எல்லாத்தையும் எப்படி சமாளித்தோம், என்ன பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் நான் சீக்கிரமாக ஷேர். இப்போ பிப்ரவரி மந்தோட சேலஞ்ச் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ரொம்ப ரொம்ப சிம்பிளான சேலஞ்சு தான். டே ஒன்லேருந்து டே டுவெண்ட்டி நைன் வரைக்கும் ஃபஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மூணு நாள் பத்து ரூபா, இருபது ரூபா, இருபத்தி அஞ்சு ரூபா இப்படி தான் நம்மளோட சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
சண்டே மட்டும் ஐம்பது ரூபா. எப்போவுமேவும் என்னோடய சேலஞ்சில் சண்டே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஏன் அப்படின்னா செலவோடு செலவாக நம்மளோட சேமிப்பு பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து சேமிக்க முடியும் அப்படின்றது தான் என்னோடய கான்செப்ட். இதுக்காக தான் சண்டே நம்மளோட சேவிங்ஸ் அமௌண்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் உங்களுக்கு என்ன முடியும், சண்டே அன்னைக்கு உங்களால் என்ன முடியும், கண்டிப்பாக எல்லாராலையும் ஐம்பது ரூபா பண்ண முடியும் அப்படின்றதுனால தான் ஃபஸ்ட்டு சேலஞ்சை வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாக ஐம்பது ரூபா வந்து நான் கொடுத்துருக்கிறேன். அடுத்து திரும்ப பத்து ரூபா, இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா இப்படி தான் நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டே போக போகிறோம். இதை நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இருபத்தி ஒம்போதாவது நாள் முடிவில் நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா அறுநூற்றி நாற்பது ரூபா வந்து நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. இது ரெண்டாவது இருக்கிற சேலஞ்சை பாருங்கள். இந்த சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது, ஐம்பது, அறுபது அப்படின்னு சொல்லி ஆறு நாளுமேவும் பத்து பத்து ரூபா கூட்டிக்கிட்டே போக போகிறோம். சண்டே அன்னைக்கு மட்டும் நூறுரூபாயாக இருக்க போது நம்மளோட சேலஞ்சு. இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. மொதல் சேனல் மொதல் சேலஞ்ச் சொன்னேன் இல்லையா, அறுநூற்றி நாற்பது ரூபா. இதை யூஸ் பண்ணி உங்களால் நூறு கிராம் வந்து தங்கம் சேமிச்சிருக்க முடியும். ரெண்டாவது சொன்னதை வச்சு உங்களால் இரநூறு மில்லிகிராம் வந்து தங்கம் வாங்கிக்க முடியும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, உங்களால் என்ன சேமிக்க முடியும், எவ்வளோ சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மட்டும்தானே தெரியும். நீங்கள் சேமிக்க போகிற பணம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுதா? அப்படிலாம் இல்லைங்க. நம்ம சேமிக்கிற பணம் நம்மளுக்கு ரொம்ப பெருசு. இதில் நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நூறு மில்லிகிராமில் ஜிஆர்டியில் தங்கம் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நீங்கள் நூறு நூறு மில்லியாக வாங்கினீங்க அப்படின்னாலும் பத்து தடவை நீங்கள் நூறு மில்லி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கிராம் நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னு தானே அர்த்தம். சின்னதாக நீங்கள் சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களை அடுத்த மாதத்தில் இரநூறு மில்லி பண்ணணும், அதுக்கடுத்த மாதம் அரை கிராம் வந்து நம்ம தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் மோட்டிவேட் பண்ணி சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதனால் மாதம் மாதம்லாம் போய் கோல்டு காயின் வாங்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்க்க போகிற பணத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்தீங்க அப்படின்னா கூட கோல்டு சீட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பதினோரு மாதத்தோட முடிவில் உங்கள் கையில் ஒரு ரெண்டு கிராமில் வந்து கோல்டு வந்து வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக திங்க் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சேர்த்து யோசிக்க ஆரம்பிங்க. இல்லை அப்படின்னா குலுக்கு சீட்டு போடுங்க. ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எதுக்காக அந்த பணத்தை சேமிக்க போகிறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு யோசிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட சேலஞ்சை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் உங்களோட சேமிப்பும் இருக்கும். அந்த சேமித்த பணத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தை உங்களால் பண்ணியிருக்க முடியும். ஆர்டி போடுங்க. இல்லை அப்படின்னா ஆர்டி போட்டிங்க அப்படின்னா உங்களோட குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ்க்கு கூட அது வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இல்லை வீட்டுக்கு தேவையான ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்கு இந்த ஆர்டி வந்து ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்கப்புறமா செலிப்ரேஷன். செலிப்ரேஷனை பொறுத்த வரைக்கும் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி செலிப்ரேஷன் எடுத்துக்கலாம். குழந்தைங்களோட பிறந்த நாள், நம்மளோட திருமண நாள், இல்லை எங்கேயோ வெக்கேஷன் போக போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட மாதம் மாதம் நீங்கள் சேர்க்க போகிற இந்த சின்ன அமௌண்ட்டு வருஷத்தோட கடைசியில் உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஆசைப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப பெருசாக பண்ண முடியும். இன்றைக்கி சின்ன காசு தான், ஆனால் இது வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இது உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்க போகுது அப்படின்றத மட்டும் ரொம்ப நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்னால் சேமிக்கவே முடியலை அப்படின்னு சொன்ன உங்களால் இப்போ சேமிக்க முடியும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே வந்துருந்துச்சு அப்படின்னா இந்த கம் வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. மந்த் எண்டில் நான் வந்து ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.